அந்த குரல கூட நான் சொன்னேன், உன்னைய நம்பி என்னைய நம்பி அவன் வந்தம்மா, என்னைய நம்பி நீ இருக்கிறம்மா, நான் உனக்கு இருக்கிறம்மா, நீ ஏமா அல்றா அப்படின்னு எனக்கு தட்டி கொடுத்து கூட்டு கூட்டிட்டு போனான். கூட்டிட்டு போயிட்டு தேடி கொடுத்து இவனுக்கு வந்து இதை பார்த்துட்டு அவன் தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி இவன் ஐடியா. அப்புறமா மூணாம் தேதி மூணாம் தேதி காலைல எங்க பையன் வந்து இங்கிருந்து ரெண்டாம் தேதி போனதுக்கு மூணாம் தேதி போயிட்டுமா, மூணாம் தேதி நான் நத்தத்துக்கு போய் ஆகணுமா வர சொல்றாங்க. அதனால என் குட்டி நீ போகாத, யாரும் போற வழியில பிடிச்சிருவாங்க சாமி, எங்கேயும் போகாத. இல்லம்மா ஊருக்கார வர சொல்றாங்க, நான் போயிட்டு வரணும், நம்ம வாடகைக்கிற வீட்டுக்கு வந்தா கூட அவங்க துணி மணி அதை போடுற இதெல்லாம் பழக்கம் பேசாகும், ஏதாவது பேஜார் போட நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு வந்தோம். அப்படின்னு உடனே போன உடனே போயிட்டு கை கால் மூஞ்சி கால்னு குளிச்சுட்டு சாப்பிட்றோம். போனோம். எங்க ஊர்ல இருந்து போன வந்துருச்சு, உன்னை வர சொல்றாங்க வான்னு. நான் போய் திட்டுறேன், வேணாம் சாமி போகாத, உன்னை பிடிச்சிக்குவாங்க யாராவது, எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்லும் போது, இல்லம்மா நான் போறேன் வர சொன்னா நம்ம திரும்பி எப்படி போய் அந்த ஊருக்கு போறதுன்னு சொல்லி நான் போறோம்லாம் சொல்லி போனோம். போனா நான் பன்னெண்டு மணி பஸ் வந்தாலும் அப்போ வந்தாலும் எப்போ வந்தாலும் நைட்டு அந்த நைட்டு அங்கேயே ஆள் ஆயிட்டான். எங்க நத்தத்துலேயே ஆள் ஆயிட்டான். நத்தத்தில் ஆள் ஆயிட்டா காலைல எழுந்த மகனை நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நானும் என் வீட்டுக்காரரும் ஏழரை பஸ்லேயே வந்துடுறோம். வந்தா அதுக்குள்ளே இவன் காலைல ஆறு மணிக்கு வண்டி எடுத்துட்டு போயிட்டுக்கிறான். நான் போறேன்னு சொல்லிட்டு தருமபுரிக்கு போறேன், எங்க அம்மா கிட்ட போறேன்னு சொல்லி ஊர்ல சொல்லிட்டு வந்துக்கிறான். இவன் நைட்டே ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. கார் கொண்டாந்து ஊருக்குள்ள வச்சுன்னு வேலை வச்சுன்னு இவனை ஒரு மணிக்கு ஒரு ஆறு பேர் ஏழு பேர் சாப்பிட வச்சு இவனை ஒரு மணிக்கு கீழே கூட்டிட்டு வந்து கார்ல கட்டின்னு போற மாதிரி இவனை ஐட்டம் பண்ணிக்கிறாங்க. ஆறு மணி ஒரு மணிக்கு எழுப்ப தான் எழுது எழுதுங்கிறான். டைம் பார்த்தா ஒரு மணி, நைட்டு ஒரு மணி. எங்க என்னை கூப்பிடுறீங்க, இல்லை படுங்க அப்படின்னு ஒரு ஆறு பசங்க படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு திருப்பி ஏழு மணிக்கு போய் உங்க அம்மா உங்க அப்பா சொன்னாங்க நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. சரி நாங்களும் எங்க ஊர்ல இருந்து எங்க அம்மா வீட்டுல இருந்து ஏழரை பஸ் வந்தோம்னா தான் நம்ம சீக்கிரம் போய் நம்ம மகனை பார்க்க முடியும். நான் வந்தேன். அங்க வந்து பார்த்தா உன் மாமன் போயிட்டான் அப்படின்னா. அங்க போயிருந்து பார்த்தா நாத்தனா வீட்டுக்கு வந்தா நாத்தனா வீட்டுல வந்து அப்புறம் அம்மா நான் வந்துட்டு நீ வாம்மா அப்படின்னா.
ஆ மாற்றி மாற்றி தான் பண்ணணும்.
சரி நான் கிளம்பி வந்து எங்க வீட்டுக்காரர் வீட்டுக்கு போயிட்டாரு. நான் போறேன் ஒன்பது மணி ஆயிடுச்சு நான் போறேன்னு சொன்னா அப்புறம் லாஸ்ட்ல எனக்கு காசு நூறு ரூபாய் கொடுத்து நான் சித்தூருக்கு போறேன், என்னை இங்க வெளியே ஃபாலோ பண்றேம்மா, நீ நான் வெளியே போயிடுறேம்மா சாமி வந்துடா போ சாமி அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் என் பையன் ஏடிஎம்ல ஏடிஎம் கொடுக்குறாங்க கொடுத்துருந்து எங்க வீட்டுக்காரன் ஏடிஎம் எடுத்து போய் பத்தாயிரம் ரூபாய் எடுத்துன்னு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து எட்டாயிரம் ரூபாய் என் கையில் தரான். அம்மாமா இது எட்டாயிரம் சேர்த்து காசு கட்டிடு, ரெண்டாயிரம் ரூபாய் நான் போன உடனே எனக்கு வேலை கிடைக்காது, அதனால நான் போயிட்டு ஒரு வாரத்துக்கு எனக்கு பெட்ரோலுக்கு சாப்பாட்டுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கணுமா அப்படின்னு சொல்றோம். சரி சாமி இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி காலேஜ்ல ஒரு டிகிரி முடிச்சுட்டா ஒரு ரெண்டு மூணு மாசம் முடிக்கணும், ஒரு செமஸ்டர் முடிக்கணும். அப்போ போலீஸ் வேலைக்கு போகும்போது சொன்னேன், ஏன் இப்போ டிகிரி முடிச்சுட்டு போலீஸ் வேலைக்கு போறோம், நான் டிகிரி முடிக்கிறதுல நான் செலக்ஷன் ஆயிட்டேன்னா நான் எஸ்ஐ ஆயிரும், ஒரு மூணு வருஷம் கழிச்சு எஸ்ஐ ஆயிருமா, நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறமா அதுலயும் செலக்ஷன் ஆன மாதிரி ஆயிட்டோம்.
அப்புறமா திருப்பி காலேஜ்லேருந்து நானும் வீட்டில் இருக்கிறேன், காலேஜ்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. எங்கே ஃபோன் எங்கே ஒரு மூணு வாட்டி ஃபோன் வந்துச்சு. மூணு வாட்டி ஃபோன் வந்தோம். யார் சாமி ஃபோன் பண்ணுறாங்க, யார் பண்ணாலும் என் பிறண்டம்மா, என் பிறண்டம்மா, என்னம்மா என்னடா பிறண்டு தாத்தா வந்து அஞ்சு நிமிஷத்துல வரேன் வரேன்றாங்க அப்படின்னு சொன்னா, நீ போயிட்டு சீக்கிரமா வந்துருமா, நானும் வந்துடுறேன். அப்பதான் இங்க வந்து ஊர்ல ஊர் கட்டி கொடுத்தாங்க கவர்மெண்ட்ல ஒண்ணு. அங்க வந்துட்டு ஒரு ரெண்டு ஒரு மூணு குடம் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு, சரி நம்ம மகனை பார்த்தா எனக்கு ஒரே பதப்பதப்பு. அந்த பதப்பதப்பு இருக்கும்போது நம்ம மகனை போய் பார்க்காம நம்ம வரக்கூடாதுங்க அப்படின்னு எனக்கு ஒரு பதப்பதப்பு. எங்க வீட்டுக்காரர் திருப்பி போயிட்டாரு. நான் போனா நம்ம வீட்டுக்கு போறோம், வாடகை வீட்டுக்கு போறோம்னா எனக்கு ஃபோன் பண்ண தெரியாது, நம்ம நாத்தனா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நாத்தனா வீட்டுக்கு போனா அங்க போயிட்டு உக்காந்தா எங்க நான் மாமியை கேட்டேன், எங்க பையன் வந்தானா? பையன் வரல. எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குது, ஆமா எந்த பக்கம் வருவானா எந்த பக்கம் வருவானா அப்படின்னு. போய் பையன் உக்காந்தா ஏழை மடியா உக்காந்தேன். அப்புறம் நாத்தனா வீட்டுக்காரர் அம்மா இளவரசி செத்தனா பக்கம் போய் டிவியில காட்டுறாங்கன்னு எப்படி இருக்கும்? ஐயோ இல்லை நான் சும்மா சொல்றேன், என் மகன் செத்துன்னு போனா பார்த்தா டிவியில காட்டுறாங்க, டிவியிலே காட்டுறாங்க சாகடிச்சுட்டு. அப்புறமா அங்க கத்தின்னு அங்க போனா அங்க நீண்டு படுத்துங்கிறான். கொஞ்சம் கூட எதுவும் சேதாரம் இல்லை. அவன் தற்கொலையே படிக்கிறவங்கள கொலை தான் அடிச்சு போடாங்க. ட்ரெயின்ல ட்ரெயின்ல போயிட்டு வாட்டி ட்ரெயின் ரோட்ல போட்டாங்க. அதுக்கு முன்னே எங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு போயிட்டு அவரு எனக்கு முன்னே அவர் போயிட்டாரு. அவன் வந்து தற்கொலையே பண்ணிக்க மாட்டான், கொலை தான். இங்க அநியாயமா கொலை பண்ணி அவன் இறந்தா அந்த கேஸே ஜெயிக்க நம்ம மீண்டும் ஜெயிக்க மாட்டோம், இவன் ஜெயிக்குவான் அப்படின்னு என் பையனை கொலை பண்ணி நான் இருபத்தி ரெண்டு வருஷம் நிலத்துல மண் போடாத என் மகனை வளர்த்தி நம்ம காப்பாற்றணும். அந்த நாடு அதே நேரத்தில் என் கூட்டுக்காரர் போய் சேர்ந்துட்டாரு. எங்களுக்கு யாரும் இல்லை. அதனால எனக்கு வந்து ஒருத்தங்கிறான் பாரு, ஆறுகளுக்கிறோம், ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் வரோம். யாரும் உதவி எங்களுக்கு கிடையாது சார். என் மாயன் நீதி வந்து என் வீட்டுக்காரருக்கு நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் தான் என் மாயன் கேஸை நான் பார்க்கணும் பார்க்கணும். அதே டென்ஷன் ஆகி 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 இறந்துட்டாரு. நானாலும் என் உயிரோட வரைக்கும் அந்த கொலைய திருவிசி எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். உங்களை வந்து கை ஊற்றி கேட்டுக்கிறேன், எனக்கு நியாயம் கிடைக்கணும். எனக்கு வந்து நான் உயிர் அளவு இருக்கும்போதுமே என் மகன் என் கொலை தான் பண்ணாங்க, கொலை தான் என் மகன் நான் எனக்கு தெரியும். இது வந்து தற்கொலைக்கு ஒத்துக்காக ஒத்துக்காக எப்படி ஒத்துக்கிறது? இவங்க பைத்தியம் ஆயிட்டான்றாங்க, நாங்கள் பைத்தியம் ஆயிட்டோமா? எங்கள் பையனெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறது கொலை தான். சாகுறது இதுதான் சொல்லி கொலை தான். வணக்கம் சார்.
நன்றிமா. திராவிடர் விடுதலைக் கழகம் தோழர் கொளத்தூர் மணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.